இது உங்கள் தமிழ் நேசன் TV YouTube channel.
நாங்க எப்பவுமே உங்களுக்கு உதவி பண்றதுக்கு ரெடியா இருக்கோம், தயாரா இருக்கோம் நாங்க.
நம் நாட்டில் குறிப்பாக இந்தியர்கள் வியாபாரம் செய்வதற்காக பல வங்கிகள் கடன் கொடுப்பதற்கு தயாராக உள்ளனர். ஆனால் நாம் தான் ஏதோ என்று இருக்கிறோம். ஆனால் அடுத்த இனத்தவர்கள் வியாபாரம் செய்து முன்னேறும் போது அதை பார்த்து நாம் நமக்கு கிடைக்கவில்லையே என்று மட்டும் ஆதங்கப்படுகிறோம். நேற்று பெட்டலிங் ஜெயாவில் திரு நிவாஸ் ராகவன் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற வியாபாரத்துறை சம்பந்தமான கருத்தரங்கில் 600க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பயனடைந்தனர். அக்கருத்தரங்கில் தெக்குன் நேஷனலில் 2 மூத்த அதிகாரிகள் அங்கு அவர்களுடைய முகப்பிடத்தை அமைத்திருந்தார்கள். அப்போது அவர்களிடம்தான் தமிழ்நேசன் யூடியூப் சேனல் நேர்காணல் நடத்திய போது திரு பாலகுரு குருபாதம் மற்றும் திரு ராஜ்குமார் பொன்னையா என்ன கூறுகிறார்கள் என்று பார்ப்போம்.
அனைவருக்கும் நமஸ்காரம். என் பேர் பாலகுரு குருபாதம். நாங்கள் இப்போ வந்து தெக்கோன் இபு புஜாபாத்லேருந்து நான் வந்திருக்கேன் இன்னைக்கு.
என் பேர் வந்து ராஜ்குமார் பொன்னையா, சிலாங்கூர் ஸ்டேட் ஆஃபீஸ்ல இருந்து வந்திருக்கேன் நான்.
இன்றைக்கு வந்து நாங்கள் வந்து இன்னைக்கு ஃப்ளேம்ல வந்து ஃபண்டிங் MSME flame summit 25ல இருக்கோம். அதாவது இன்னைக்கு இங்கே வந்து அரசாங்கத்து மூலியமா என்னென்ன கடன் உதவிகள் வர்த்தகர்களுக்கு இருக்கோ ஃப்ளேமோட வெப்சைட்டுக்கு போனால் பார்க்கலாம் நீங்க. அதாவது வர்த்தகத்தில் எப்படி முன்னேற்றம் அடைவதற்குன்னு. இன்னொரு விஷயம் என்ன பேசணும்னா, தெக்கோன் மூலியமா வர்த்தகர்களுக்கு வந்து நிறைய கடன் உதவிகள் அளிக்கப்பட்டிருக்கு. அட் the same time வந்து 4 டாக்குமெண்ட் தான் முக்கியமாக தேவை. அதாவது IC, SSM, bank statement, படங்கள், வியாபாரத்தோட படங்கள். அதே தருணத்துல ஒரு பிஸ்னஸை கன்ஃபார்ம் படுத்தலைன்னா, இப்ப சாப்பாடு கடை வச்சிருக்கோம், அப்போ வந்து ஃபுட் ஹேண்ட்லிங் சர்டிஃபிகேட் இருக்கும். இப்போ அதே மாதிரி வந்து let's say பிரித்தானியன்ல இருக்கும். பிரித்தானியன்னா வந்து வெட்டினரி இந்த லேண்ட் சம்மந்தப்பட்ட விஷயம், அதாவது லேண்ட் சொந்த லேண்டாக இருக்கலாம், இல்லாட்டி லேண்ட் வந்து லீஸ் பண்ணியிருக்கலாம், அதோட அக்ரிமெண்ட் தேவை. ஸோ இப்போ 4 டாக்குமெண்ட்னு சொல்லும் போது 4 பேசிக் டாக்குமெண்ட் தான். பட் வியாபாரத்துக்கு எது எது தேவையோ அந்தந்த டாக்குமெண்ட் வந்து நம்ம சவாங்கனை சப்மிட் பண்ணோம். நீங்க பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளையர்ஸ்ல பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட் தம்பகான்னு இருக்கும். ஸோ இப்போ எல்லாம் சொல்றாங்க, என்ன சார் நிறைய டாக்குமெண்ட் கேட்குறீங்கன்னு. இதெல்லாம் வியாபாரத்துக்கு அந்தந்த தகுந்த வியாபாரத்துக்கு என்னென்ன டாக்குமெண்ட் தேவையோ அந்த டாக்குமெண்ட் நம்ம கிட்ட இருக்கும் பாருங்க. இப்போ பிரித்தானியன்ல இருக்கும் போது இப்போ ஆயில் அண்ட் கேஸ் டாக்குமெண்ட் இருக்காது. அப்போ பிரித்தானியன் டாக்குமெண்ட் நம்ம சப்மிட் பண்ணோம். அந்த வியாபாரத்தை வந்து எப்படி நம்ம வந்து தீவிரமா செய்யறோம்னு வந்து தெக்கோனுக்கு நம்ம அதை சொல்லணும் பாருங்க, காமிக்கணும் பாருங்க. அப்பதான் அந்த கடன் உதவி வரும், கடன் உதவி தேவைப்படுற கடன் உதவி வரும். ஸோ இது ரொம்ப முக்கியம். ஸோ 4 டாக்குமெண்ட் பேசிக் டாக்குமெண்ட். பட் அந்த வியாபாரத்துக்கு தகுந்த டாக்குமெண்ட்ஸ் வந்து சர்டிஃபிகேஷன் டாக்குமெண்ட்ஸ் நிறைய இருக்கும், அதெல்லாம் நம்ம சப்மிட் பண்ணணும்.
சீரியஸாக பிஸ்னஸ் செய்கிறவங்களுக்கு அதெல்லாம் இருக்கும். நான் யாரையும் இது பண்ணல, பட் சீரியஸாக செஞ்சால் அந்த பிஸ்னஸ் டாக்குமெண்ட்லாம் இருக்கும். ராஜ், நீங்கள் எதுவும் ஆட் பண்ண போறீங்களா?
அவர் சொன்ன போது சொல்ற மாதிரி இந்த நிறைய நிறைய பேர் வந்து நம்ம நிறைய டாக்குமெண்ட்ஸ் கேட்குறோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி நிறைய டாக்குமெண்ட்ஸ் நம்ம வந்து இல்லை, பேசிக் நாலே டாக்குமெண்ட் தான். அந்த 4 டாக்குமெண்ட்க்கு தவிர்த்து என்ன நம்ம கேட்குறோம் அப்படின்னாக்கா அந்தந்த பிஸ்னஸ்க்கு தகுந்த மாதிரி அந்த லைசன்ஸ் கண்டிப்பா இருக்கணும் அந்த பிஸ்னஸ் செய்யறதுக்கு. அந்த டாக்குமெண்ட் தான் நம்ம கேட்போம். ஸோ அந்த டாக்குமெண்ட் கொடுத்தாதான் அவங்க கேட்குற என்ன கடன் உதவியோ அதை வந்து கன்சிடர் பண்றதுக்கு அந்த லோனை ப்ரோசஸ் பண்ற ஆஃபீஸருக்கும் கொஞ்சம் ஈஸியா இருக்கும். ஸோ நீங்க என்ன செய்யுங்க, உங்களுக்கு என்ன தகவல் வேணும்னாலும் நீங்க மற்றவங்க கிட்ட கேட்கறத தவிர்த்து தெக்கோன் ஆஃபீஸர் கிட்ட வந்து கேட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சரியான பதில் கிடைக்கும்.
துணை மந்திரி டத்தோ ஸ்ரீ ரமணன் மூலியமா இந்த வருஷம் வந்து 100 மில்லியன் அலோகேஷன் இருக்கு. இப்போ எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னு என்னோட கணக்கு என் கையில் இல்லை இப்போ. பட் பணம் நிறையா இருக்குங்க. வியாபாரம் செய்கிறவங்க வந்து அப்ளை பண்ணலாம். இந்த முதல் சொன்ன மாதிரி 4 டாக்குமெண்ட், பேசிக் டாக்குமெண்ட், அந்த வியாபாரத்துக்கு தகுந்த டாக்குமெண்டோட வச்சு நீங்கள் அப்ளை பண்ணலாம். டத்தோ ரமணன் குழு மூலியமா இந்த பணம் இருக்கு, அரசாங்கத்து மூலியமா பயன்படுங்க. எல்லாரும் பயன்படுறதுக்கு தான் அந்த பணம் இருக்கு. நம்ம ஃபியூச்சரை டிஃப்ரெண்ட் சேஞ்ச் பண்றதுக்கு, அட்வான்ஸ் பண்றதுக்கு இது ஒரு மொதல் ஸ்டெப்னு வச்சுங்களேன். எடுத்து please we can travel together.
நாங்க எப்பவுமே உங்களுக்கு உதவி பண்றதுக்கு ரெடியா இருக்கோம், தயாரா இருக்கோம் நாங்க. நீங்க வந்துட்டு என்ன செய்யுங்க, உங்களோட நியரஸ்ட் நீங்க உங்க எந்த எந்த பார்லிமெண்ட்ல இருக்கீங்களோ அந்த பார்லிமெண்ட்ல உள்ள ஆஃபீஸ்ல நீங்க போய் பாத்துக்கலாம். கூகுள்ல போயிட்டு புஜாபாத் தெக்கோன், இப்ப பிஜேனா புஜாபாத் தெக்கோன் பத்தாலிங் ஜாயன் போட்டீங்கன்னா அட்ரஸ் வந்துடும், நீங்க அங்க போய் பாத்துக்கலாம். சரிங்களா? நன்றி.
அதே மாதிரி தகவல் வந்து தெக்குன் ஆஃபீஸ் கிட்டன்னு கேளுங்க. நம்ம கூட்டாளிங்க நண்பர்கள் இருப்பாங்க, ஆனா அவங்க முக்கிய சில விஷயங்களை விட்டுருப்பாங்க. அதாவது முக்கியமான டாக்குமெண்ட் விட்ட மாதிரி மறந்துருப்பாங்க. ஸோ அது அவங்க தப்பு இல்லை. ஸோ நம்மளும் என்ன பண்ணோம், நம்ம வியாபாரத்துக்கு தகுந்ததுக்கு தெக்குன் ஆஃபீஸ் மூலியமா அந்த விஷயத்தை இன்ஃபர்மேஷனை பெறணும். ஸோ தெக்குன் இபு புஜாபால நான் இருக்கேன், பாலகுருன்னு என் பேரு. இவர் ராஜ் வந்து ஸ்லாங்கூர்ல இருக்காரு. வெப்சைட்ல போங்க, தெக்குன் வெப்சைட்ல எல்லா இன்ஃபர்மேஷனும் இருக்கும். Don't call our personal numbers, call our TEKUN office number. ஏன்னா இது ஃபார்மல் பிஸ்னஸ். நீங்க சீரியஸா பிஸ்னஸ் செய்யும் போது நாங்களும் சீரியஸா பதில் சொல்லுவோம். ஸோ ப்ளீஸ் தெக்குன்னு கால் பண்ணுங்க. உங்களுக்கு வியாபாரத்துக்கு தகுந்த உதவிகள் எங்களால் முடிந்த வரைக்கும் நம்ம அளிக்கிறோம். தெக்குன் இல்லையா, உங்க கடன் உதவி 1 லட்சம் வெள்ளிக்கு மேல, அப்ப நாங்க சொல்லலாம், ஒரு அட்வைஸ் கொடுப்போம், நீ இங்க போங்க. தெக்குன்ல வந்து மேக்சிமம் 1000 வெள்ளியில இருந்து 1 லட்சம் வெள்ளி வரைக்கும் தான். இப்போ 1.5 லட்சம் தேவைப்படுறவங்க எஸ்எம்இக்கு போகலாம். அந்த மாதிரி நாங்க உதவி பண்ணலாம். ஆனா அது அங்க வேற விஷயம். தெக்குன்னு தொடர்பு கொள்ளுங்க, ஆபீசரை பாருங்க, கேளுங்க.
இப்ப கொஞ்ச நாளா வந்து வெளியில வந்துட்டு நிறைய வதந்திகள் வந்துட்டு பரவிட்டு இருக்குது. தெக்கோன்ல நான் வந்து லோன் எடுக்க போறேன், நான் ரெஸ்டாரண்ட் வச்சிருக்கேன், அவங்க வந்து ஹலால் சர்டிபிகேட் கேட்குறாங்க அப்படின்னா நாங்க எங்கள்கிட்ட இல்லையே, எப்படி லோன் எடுக்கிறது? அப்படி எதுவுமே வந்துட்டு உங்களோட தகவலுக்கு தெக்கோன் அப்படி எதுவுமே கேட்கல. இருந்துச்சுன்னா நல்லது, அப்படி இல்லைனாலும் நம்ம வந்து தெக்கோன்ல கொடுக்குறோம். நம்ம நீங்க இந்த மாதிரி விஷயங்கள் எதுவும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மற்றவங்க மூலியமா கேட்கறதுக்கு பதிலா நீங்க தெக்கோன் ஆபீசர்ஸ் கிட்ட கேட்டீங்கன்னா உங்களுக்கு கரெக்டான பதில் கிடைக்கும். சரியான பதில் தெரியாம நீங்க அந்த வதந்தியை கிளப்புறது சரியாவும் இல்லை. ஏன்னா உங்களுக்கு நம்ம மக்களுக்கு வந்து தெக்கோன் மூலியமா நிறைய கடன் உதவிகள் கொடுக்குற அந்த ஒரு ஏஜென்சிக்கு ஒரு கெட்ட பேர் வர மாதிரி நம்ம வந்து எதுவுமே ஒரு ப்ரூஃபா இல்லாம சொல்லக்கூடாது.
ஓகே, இன்னொரு விஷயம் என்னன்னா வட்டி. ஆனால் தெக்குன் வந்து நம்ம வட்டி சார்ஜ் இன்ட்ரெஸ்ட் சொல்ல மாட்டோம், சார்ஜ்னுவோம். அந்த சார்ஜ் வந்து 4% வருஷத்துக்கு, மாசத்துக்கு இல்லை, 4 காசு, 4% வருஷத்துக்கு. அதை முக்கியமாக அறிஞ்சிக்கோங்க, பயன்படுங்க. நன்றி, நமஸ்காரம்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.